மூணாவது பாலோட first match Smrithi Jayanthi Kerala versus Illuminati CC Tiruppur. So இந்த மேட்ச் 7 ஓவர் கொடுத்துருக்காங்க. பரபரப்பாக இருக்க போது டேஸை வின் பண்ணால் இலுமினாட்டி சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஜேசஸ் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரனோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முஜிப் அவரோட செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் சச்சின். இந்த முறையும் கட்டுக்கு தான் போயிருக்காரு. ஃபீல்டர் கையில் போகும். இதையும் சிங்கிளாக மாற்றிருக்காங்க. ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனுமே ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளோட கிரவுண்டுக்கு செட் ஆக ட்ரை பண்ணியிருக்காங்க. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை ட்ரைவுக்கு போயிருக்காரு. அதே ஃபீல்டரை தேடி தான் போயிருக்கு. நோ சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சுஜித்.
நான் பார்த்துட்டேன்.
உங்களோட ஃபோர்த் ஒன் குயிக்கரான டெலிவரி கட்டுக்கு போயிட்டு சிங்கிளாக மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் அங்கே பேக்கப் ஃபீல்டர், தேர்ட்மேன் ஃபீல்டர் ஒரு ரன். உங்களோட நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். போட்ட உடனே கொடுத்துட்டாங்க.
No ball.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக போட்டாருங்க பவுலர். எக்ஸலண்ட் கம்பேக், குயிக்கரான டெலிவரி இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்து பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சச்சின். சாரி, கரெக்டாக அந்த ஃபீல்டர் மறைச்சிட்டாரு. முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருந்தாங்க. ரெண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை ஒத்த கையில் பேட்டை மட்டும் விட்டார். அது பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா பவர் பிளேயை பயன்படுத்தி தெளிவான ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கட்டுக்கு போயிருக்காரு. கேப் லைன் பார்த்தா ஃபீல்டர் வேறு டிக்கெட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்குங்க. நாட் அவுட்டா அம்பேர்ஸ் not out கொடுத்துருக்காரு. இந்த பால்லையும் ஒரு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. சின்ன மிஸ்ஃபீல் நடந்திருக்கு. பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பவுண்ட்ரி போகலை, லைனுக்கு பக்கத்தில் ஸ்டாப் பண்ணாங்க. இந்த பால் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இது பவுண்ட்ரி போகும்னு நினைக்கிறேங்க. பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. சூப்பராக அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. ஜேசஸ் பேட்லேருந்து அவர் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி. இதுக்கு முன்னாடி 2 பவுண்ட்ரியும் சச்சின் பதிவு பண்ணார்னு நினைக்கிறேன். தேர்ட் ஓவர் பட ரியாஸ் 2 ஓவருக்கு 21. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி வந்துச்சு. இந்த முறை லாங் ஆஃபில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. நல்லா ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் முன்னாடியே நகர்ந்து வந்தார். நேருக்கு நேர் கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். ஃபீல்டர் வந்துருவார்னு நினைக்கிறாங்க. நல்ல ஸ்டாப்பான்னு பார்த்தா பவுண்ட்ரி போகலை. நல்ல ஸ்டாப், நல்ல எஃபோர்ட்.
ஆடுகளம்
போன பால் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்காக போயிட்டார். ஐயோ வார்த்தை ஸ்லிப் ஆகிட்டார். ரெண்டு ஓட்டாங்க. கண்டிப்பாக மூணாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஸ்லிப் ஆகலைன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்து போட்டிருப்பாரு. இந்த பால் 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு ரியாஸ். கடைசி வரைக்கும் பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணி
சரிங்க, அந்த டீம் கேரளா சரிங்க. கேரளா
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கிளாசிக்காக ஒரு டிரைவுக்கு போயிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். இதையும் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன் இந்த பாலில் ஓடி எடுத்திருக்காங்க.
அதுக்கப்புறம்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு பவுலர் ரியாஸ். ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. 3 ஓவருக்கு 29. நாலாவது ஓவர் பட அன்பு ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்ச் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க அந்த ஃபீல்டரெல்லாம் 6. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஜேசஸ். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தார். தெளிவான ஒரு 6. இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தார். அவரோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். இந்த முறை ஹைட்டு தான் போச்சு, டிஸ்டன்ஸ் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கனாக பார்த்தா கேட்சை ட்ராப் பண்ணிட்டாரு. நல்ல சான்ஸ் கிடச்சிச்சு. 6 அடித்த பேட்ஸ்மேனுக்கு விக்கெட் எடுக்கிறதுக்கு ஃபீல்டர் தப்பு பண்ணிட்டாங்க. மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காங்க. லைஃப் கொடுத்துருக்காங்க பேட்ஸ்மேனுக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்ப்லேயே போட்டு கொடுத்துருக்காரு. போன முறை கேட்சில் இங்கே லைஃப் கொடுத்தாங்க. ஆனால் பவுலர் நான் யாரையும் நம்பலை, நானே எடுத்து தர்றேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காரு. போன பால் ஒரு டாட் பால் போயிருக்கு. நீ பேட்ஸ்மேனா ரத்தீஷ் இதையும் டிரைவுக்கு போயிருக்காரு. அங்கே பவுலர் விரட்டி பார்த்தாரு. அவரை தாண்டி போச்சு. மிட் ஆஃப் ஃபீல்டர் பாலை கலெக்ட் பண்ண ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. 4 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. எவ்ரி ஓவர் 10 10 2 ரேட்டு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க இங்கே. ஸ்மித் ஃபிஃப்த் ஓவர் படா ஆல்பர்ட் ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி எட்ஜு வாங்கி போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கன். பின்னாடியே இருந்த ஃபீல்டர் ஃபஸ்ட்டு பாலே பிரேக் த்ரூவோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ட்ரிப் அவுட். பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு. பேட்ஸ்மேன் எக்ஸூட் பண்ணவே இல்லை. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டாக போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ட்ரீ போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் பால் வந்திருக்கு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
Next one இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரான்னு பார்த்தா நல்ல ட்ரையாக ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே பவுண்ட்ரி கொடுக்கல.
அங்கு எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன். ஐயோ, ஃபீல்டர் மறைச்சிட்டாரு. ஸோ விக்கெட் இங்கே பேக் டு பேக் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரிப்பூர் ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காரு. இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஆல்பர்ட். 5 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் கூட ரியாஸ் அவருக்கான ரெண்டாவது ஓவர். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகும், பெரிய அளவில் ரன் ஓட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் குயிக்காக போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப்னு சொல்லும்போது ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அங்கே 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க ஃபஸ்ட் பால்லையே. பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக பாலில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நல்ல ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். ஸோ மேட்சஸ் வீடியோ பார்க்குற எல்லாருமே kindly request please subscribe my channel. இந்த மாதிரி விட்டு தட்டியிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. இதையும் சிங்கிளாக தான் மாற்ற வர்றாங்க. ஸோ இந்த ஓவர் பெருசாட்ட ஆட விடாமல் நல்லா போட்டுருக்காரு. தெளிவான இடத்துல போடுறாரு ரியாஸ். ஸோ இதே மாதிரி இடத்துல போட்டால் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. தெளிவான இடம். ஆகை நான் ஒரு டாட் பால். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி extra bounce
அப்பா signal again 1-1.
one. Next one இந்த முறை சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர். இது வரைக்கும் நல்ல பேஸ் போட்டுருந்தாரு. இந்த முறை ஒரு ஸ்லோயர் போட்டார். பேக் ஒன் நெக்ஸ்ட் பண்ணல. அதன் காரணமாக டாட் பால் அங்கே மாற்றிருக்காங்க. போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபீல்டர் கையிலே போயிருக்குங்க. நல்ல டேக்கன். ஷார்ட் பீச் பால் தான் ஃபுல்லாக அடித்து பார்த்துருக்கலாம். அரை மைலில் அடிச்சார்னு நினைக்கிறேன். ஸோ கேட்ச் விக்கெட்டை பறி கொடுத்து இங்கே வெளில போகிறாரு ரதீஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஒரு ஃப்ளிக்கு மாதிரி தான் போனார். ஷார்ட்டை கம்ப்ளீட் பண்ணி பார்த்துருக்கலாம். நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ பேக் டு பேக் விக்கெட்டை இங்கே இழந்துக்கிருக்காங்க ஸ்மிருதி ஜெயந்தி கேரளா சிசி. ஸோ மேட்சை ஒரு மாதிரி ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் பில்ட் பண்ணிக்கிருக்காங்க இலுமினாட்டி சிசி திருப்பூர். உங்களோட நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு பவுலர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. வேகமும் இருக்குது, அண்டராவுமே போடுறாங்க நிறைய பாலை.
தடுமாற்றம் தெரியும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அந்த ஃபீல்டரை தேடி எக்கச்சக்க பாலுங்க.
கள்ளக்குறிச்சி அணி
2 ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல ரன்னிங்.
வந்துட்டாருங்க.
இந்த 2 ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 58 அடிச்சிருக்காங்க. 59 target from Illuminati CC Tiruppur.
Tiruppur மாவட்டம்
Opening பேட்ஸ்மேனா 2 ஹார்ட் ஹிட்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஜேபி அண்ட் ரியாஸ் தொலைதூரம் மாற அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள 2 பிளேயர்ஸ்.
ஃபஸ்ட்டு பவர் பிளே உட்பட ஸ்டார்ட் பண்ண தேஜஸ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. தெளிவான ஒரு கனெக்ட். இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பாலே இங்கே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இலுமினாட் சிசி திருப்பூர். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் உடச்சி போட்டார். ஆனால் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரி. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பி இதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. One bounce boundary, back to back மூணு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஹார்டிக் பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. சந்தித்த முதல் மூணு பந்துலையுமே hat-trick boundary from JP.
நீங்க மூணு
Fourth one இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாறு ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு தேஜஸ். அவரோட ஃபோர்த் ஒன் சாரி ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி பேட்டில் பட்டுருச்சுங்க. அகநாதரன் பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ஜேபி. முதல் 5 பாலில் 4 பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான ஷார்ட் பிளேஸ்மெண்ட், தெளிவாக பாலுக்கு பார்த்து அடிக்க இருக்காரு இங்கே JP. Last one more ball again சுவிட்ச் கிட் இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. 2 டாட் பால் 4 பவுண்டரின்னு முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க இலுமினாட் சிசி திருப்பூர். ஸோ மேட்சை பவர் பிளேயில் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே உட்பட இங்கே ரத்தீஷ் போன வருஷம் சாம்பியன் செட்டிப்பித்தம்பட்டிக்கு ஸ்குவாடில் இருந்த பிளேயர். ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு. விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரத்தீஷ். ரியாஸ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அவரோட next one new batsman on strike. இதையும் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் கேட்ச் பக்கத்தில் வந்தார். பட் ட்ரை பண்ணி பார்த்தாரு, விட்டாங்க. ஸோ கொஞ்சம் போட்டு போட்டு பார்த்துக்கலாம். பேக் டு பேக் விக்கெட் அப்படிங்கும்போது பேட்டிங் டீம் மேலே ஒரு ப்ரெஷரை பில்ட் பண்ணி பார்த்துருக்கலாம். நல்லா ட்ரை. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. ஐயா கமிட்டி கோட்டாக்காயெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. ஒரு 6 தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஸ்லாட்டில் போட்ட பாலை எங்கள் பேட்ஸ்மேன் எக்ஸலண்ட்டான shot placement from JP. Next one இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போக பார்த்தாரு. ஏறி போன காரணத்தினால செகண்ட் லைனில் போயிருக்கு. டாட் பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக அக்ரெசிவாக எடுத்துகிட்டு போனால் ஜேபி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ தெளிவான பால் போட்டு கேட்சையும் பிடிச்சிருக்காங்க இங்கே ஃபீல்டர். 2 ஓவருக்கு 19. போன ஓவரை போட்டால் ரத்தீஷ் எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஸோ 3 விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு. கடைசி பால்லையும் ஒரு விக்கெட், அதை நம்ம சரியாக கவர் பண்ணல. அடுத்த ஓவர் போட ஷியாஸ் ஃபர்ஸ்ட் பாலே இதையும் கேட்ச் ஆனு பார்த்தா ஃபீல்டர் பின்னாடியே போய்க்கிட்டு இருக்காரு. கேட்சை பிடிக்க முடியல. டைவுக்கு அடிச்சிருந்தா தான் கேட்சுக்கு சான்ஸ் ஆகியிருந்திருக்கும்.
தவறுகள் தவறுகள் தவறுகள்.
இந்த பால் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ட்ரைவுக்கு போயிருக்காரு.
Very well batting moment.
4 run.
இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு. கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ லோ ஸ்கோர் மேட்ச் அப்படிங்கும்போது ஃபீல்டு சாரி பவுலர்ஸ் நல்லா தான் போடுறாங்க. ஃபீல்டர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். நிறைய லைஃப் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரொம்ப ஹைட்டு போயிடுச்சு. ஹைட்டு போன அளவுக்கு டிஸ்டன்ஸ் போகல. ஹார்ட் லக் ஃப்ரம் பேட்ஸ்மேன். அடுத்த ஓவர் போட பப்ளு கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு பேட்ஸ்மேன். கேப்பில் போய்க்கிறதுக்கு பால் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நல்ல சப் ஃபீல்டர். ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அடிச்சிடறாங்களா? Not out கொடுத்துரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் கையில் விரட்டி போகிறாரான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் ரத்தீஷ். அங்கே ஃபீல்டர் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கண்ட்ரோல்டாக ஆடுறாருங்க. கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி பாலுக்கு பால் ஸ்கோரு. அதன் காரணமாக பெரிய ஷாட்டுக்கு போகல, தெளிவாக தரையில் ஆடிக்கிருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முக்கியமான நேரத்தில் இங்கே பப்ளு. ஆல்மோஸ்ட் ரெண்டு டீம்லையுமே அதிகமாக கேரளா பிளேயர்ஸ் தான் விளாட்றாங்க. ஸோ அந்த பிளேயர்ஸ் எப்படி விளாடுவாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சு விளாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ரெண்டாவது ரன்னுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஓட்டாங்க. எஸ், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போகுது. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துக்கிருக்காங்க. நல்லா ஸ்டாப், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ரிமினி இருக்க 18க்கு 22. முக்கியமான ஒரு படம் ரத்தீஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ட்ரைவுக்கு போயிருக்காரு. பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் ட்ரைவுக்கு தான் போயிருக்காரு.
ஆடுறாங்க என்னன்னு சென்ஸ் ஆட ஆரம்பிச்சாரு.
சிங்கிள். ஸோ சென்சிபிளாக மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ பெரிய ஷாட்டு போய் தப்பு பண்ணாமல் ஸோ லூஸ் பாலுக்கு வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பவுலர்ஸ் இங்கே இது வரைக்கும் நல்லா போட்டுக்க இருக்காங்க. பவுலர்ஸ் தேர்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே சைஸை மூவ் பண்ண பார்த்தாங்க பேட்டிங் டீமில். இங்கே ஸோ ஒரு மாதிரி கன்ஃபியூஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மனா சிஆர் கர்மன்ஸ் ட்ரிப்பூட் அந்த டீமோட கேப்டன் இல்யூமினாட்டி சிசிக்காக வந்திருக்காரு. இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால் நினைக்கிறேன். எஸ், டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போக பார்த்தாரு. அங்கே கேட்ச் ரன் அவுட்டுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா ஸோ மிஸ் பண்ணிட்டாங்க. டாட் பால் கொடுத்துருக்காரு. பேக் டு பேக் இங்கே டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு ரத்தீஷ். ஸோ 18க்கு 22ன்னு இருந்துச்சு. இந்த ஓவரில் மேட்ச்சில் மொமெண்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லாங் ஆஃப்ல அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டை நல்ல டேக்கா நாங்கள் சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே மேட்சுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருக்காங்க. ஸ்மிருதி ஜெயந்தி கேரளா சிசி.
Next bowler Ashiya remaining இருக்க 2 ஓவருக்கு 19 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், தெளிவாக பாலை பிடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. நல்ல கேட்ச், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் ஃபீல்டர். ஸோ மேட்ச்சில் போன ஓவர்லேருந்து மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்க இங்கே ஸ்மிருதி ஜெயந்தி கேரளா சிசி. உங்களோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலாக அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு, அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க ஒரு 6. ஸோ இந்த சிக்ஸோட மொமெண்டத்தை இங்கே சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். இலுமினேட் சிசி ட்ரிப்பூர் ரெமினி இருக்க 7 பாலுக்கு கிட்டத்தட்ட 11 அடிக்கணும். முக்கியமான பந்து டாட் பாலுங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர், 8 ரன்னுக்கு நல்லா போட்டிருக்காரு. அந்த 6 மட்டும் போகலன்னா வெரி சிக்கனமான ஓவராக போயிருக்கும். 6ஏ போயிருந்தாலும் 8 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. ஹசிக் 6க்கு 11. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தெளிவாக பேக்கப் போயிருக்காருங்க பவுலருமே. ரெமினி இருக்க 5 பாலுக்கு 10. 6 அடித்த பேட்ஸ்மேன் சைக்கிள் இருக்காரு. இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் குத்தி டிவேட் ஆகும், ரெடியாக இருக்கணும். ஒரு ரன் ஓடி இருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் தெளிவாக தட்டி விட்டாருங்க உள்ள. ஸோ ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு, 6 போக விடாமல் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே லைன் பேஸ் பவுண்டரி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஃபீல்டர். எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போகும், கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. மனோஜ் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கம்ஃபர்டபுளாகவே ஓடி இருக்கலாம் 2. பட் மனோஜ் ஸ்ட்ரைக்கை தக்க வச்சிருக்காரு. பார்க்கலாம் மேட்சை என்ன பண்ணுறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. 2 பாலுக்கு 6. ஐயோ மறைச்சிட்டாரு. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. கடைசி 1க்கு 6, 6க்கு 11 அப்படிங்கிற நிலைமையிலுமே நல்லா போட்டிருக்காரு இந்த பவுலர். ஸோ கண்டிப்பாக ப்ரெஷராக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி 6 அடித்த பேட்ஸ்மேன் இந்த முறை 6 அடிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். ஒய்டு போட்டார். மேபி ப்ரெஷராக இருக்கலாம் பவுலருக்கு. ஸோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ பவுண்டரி அடித்தாலும் மேட்ச்சு சூப்பர் ஓவருக்கு போகிற சான்ஸ் ஆகிருக்கும். ஒரு பாலுக்கு 5, முக்கியமான பந்து. ஆஹா, கிரவுண்டுக்குள்ளே தாங்க போயிருக்கு. கேட்சையே பிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கேட்சோட சேர்த்து இந்த மேட்சையும் பிடிச்சிட்டாங்க இங்கே ஸ்மிருதி ஜெயந்தி சிசி. ஒரு மாதிரி மேட்சை 18க்கு 22 அப்படின்னு இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்து உள்ளே வந்திருக்காங்க, மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ வேற லெவலான ஒரு வின். பவுலர்ஸ் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மேட்ச் ஓவர் ரத்தீஷ் எக்ஸலண்டான ஒரு ஓவர், 2 ரன்னுக்கு போட்டு கொடுத்துட்டு போயிருந்தாரு. அதனால தான் மேட்ச் மொமெண்டம் சேஞ்ச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒன் வின். ஸோ அதே மாதிரி மேட்சை ஒரு முறையில் கைக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் விட்டாங்க. ஹாலக் ஃப்ரம் இலுமினாட் சிசி திருப்பத்தூர், சாரி திருப்பூர்.